முதல்ல தெய்வங்களில் பல விதம் இருக்குது. இதில் முதன்மை யாருக்கு முதல் மார்க் இதில் அப்படின்னா உங்களோட குலதெய்வத்துக்கு தான் இதில் முதல் மார்க். உங்கள் வீட்டில் என்றைக்கு நீங்கள் சங்கு வச்சு வழிபட ஆரம்பிக்கிறீங்களோ அந்த சங்குக்கு என்றைக்கு மந்திர உச்சாடனம் கொடுக்கப்பட்ட சங்காக இருக்குதோ, ஒரு குருமார் கையில் இருந்து வந்து அந்த சங்காக இருக்குதோ, அந்த சங்குல அபிஷேகம் பண்ணிங்கன்னா இந்த உபாசன மூர்த்தி அப்படி புதுப்பிக்கிற மாதிரி இருக்கும். குயிக்காக வேலை செய்வார் உங்களுக்காக. kuladeivam அனுமதி இருந்தால் தான் மற்ற தெய்வங்களுக்கு அதிகாரமே இருக்குது. உங்களுக்கு எதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் போய் ஒரு பரிகாரமே செய்கிறீங்கன்னா அதை குயிக்காக பழிக்கணும் அப்படின்னா உங்கள் குலதெய்வத்தோட அனுமதி அந்த இடத்துல இருக்கணும். குறிப்பாக நீங்கள் ஏதோ ஒரு கலைகளை பிடிச்சிக்கிட்டு போகிறீங்க அப்படின்னா, ஜோதிடம் மாதிரி ஒரு கலை, ஒரு இசை, ஒரு நாடகம், இந்த மாதிரி ஏதோ ஒரு கலையில் நீங்கள் அதில் பெருசாக வரணும் அப்படின்னா ஒரு உபாசனை மூர்த்தியோட வழிபாடு மிக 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 அவசியங்க. அதை புரிஞ்சுக்கங்க. ஒரு காவல் தெய்வத்தோட அனுமதி இல்லாமல் ஒரு பிரார்த்தனையோ ஒரு பரிகாரமோ உங்கள் லைஃபே ஃபுல்ஃபில் ஆகாது. Sree Mahas Infinity channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் astrologer format numerologist doctor Mahas Raja. மீண்டும் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒரு நல்ல தலைப்பு எடுத்து இன்றைக்கி பேசலாம் அப்படின்னு வந்திருக்கேன். எல்லாருக்கும் இது வந்து ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஒரு விஷயந்தான். எல்லாருக்கும் இந்த கேள்விகள் இருக்குது. என்ன அப்படின்னா, சார் நான் எந்த தெய்வத்தை பிடிச்சிக்கிறது? சில பேர் நான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு தெய்வத்தை வந்து எனக்கு மனசில் பட்டுச்சு அந்த தெய்வத்தை கும்பிட ஆரம்பித்தேன், நான் லைஃப்பில் ஜெயிச்சிட்டேன் அப்படின்வாங்க. சில பேர் எனக்கு ஒரு ஜோதிடர் சொன்னார், இந்த கோயிலுக்கு போயிட்டு வா, இந்த தெய்வத்தை பிடிச்சிக்கோன்னு சொன்னார். நானும் போயிட்டு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன். அந்த தெய்வம் எதுவும் கண் திறந்து பார்க்குற மாதிரியே தெரியலையே, நானும் போகிறேன் வர்றேன். அப்போ நான் எந்த தெய்வத்தை தான் நான் கும்பிட்றது? பெருந்தெய்வங்களை கும்பிடணுமா, இல்லை என்னோடய காவல் தெய்வத்தை கும்பிடணுமா, சிறு தெய்வங்களை கும்பிடணுமா? நான் எப்படி தான் இதை அப்ரோச் பண்ணுறது, இல்லை எப்படி தெரிஞ்சுக்கிறது? முதல்ல தெய்வங்களில் பல விதம் இருக்குது. இதில் முதன்மை யாருக்கு முதல் மார்க் இதில் அப்படின்னா உங்களோட குலதெய்வத்துக்கு தான் இதில் முதல் மார்க். சில பேர் குலதெய்வம்னு சொல்லுவாங்க, சில பேர் குடும்ப தெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த குடும்பத்துக்குன்னு ஒரு தெய்வம் இருக்கும், அவங்க வச்சு வழிபட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு தான் இதில் முதல் மார்க். அப்போ எல்லாரும் kuladeivam கும்பிடணுமா அப்படின்னா, உங்களுக்கு தெரியுது, உங்கள் முன்னோர்கள் தெளிவுற உங்களுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படின்னா குலதெய்வத்தை பிடிங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை கொண்டு வந்து கொடுக்கறது, அந்த குலத்தை காத்து நிற்கிறதும் அந்த குலதெய்வத்தோட வேலையே. அப்போ உங்களுக்கு பொன், பொருள், புகழ் இது எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுக்க வேண்டியது, நீங்கள் என்னவா பிறந்திருந்தாலும் சரி, என்ன கஷ்ட நிலையில் இருந்தாலும் சரி, உங்களை அப்படியே அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறது இந்த குலதெய்வத்தோட பங்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். kuladeivam அனுமதி இருந்தால் தான் மற்ற தெய்வங்களுக்கு அதிகாரமே இருக்குது. உங்களுக்கு எதாவது நல்லது செய்யணும் அப்படின்னு நினச்சா நீங்கள் போய் ஒரு பரிகாரமே செய்கிறீங்கன்னா அது குயிக்காக பழிக்கணும் அப்படின்னா உங்கள் குலதெய்வத்தோட அனுமதி அந்த இடத்துல இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். அப்போ குலதெய்வத்துக்கு தான் இதில் முதல் மார்க். அடுத்து உங்களோட இஷ்ட தெய்வம். சில பேர் ஒவ்வொரு தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக கும்பிடுவாங்க. சில பேர் ஒரு பெண் தெய்வத்தை கும்பிடுவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு காவல் தெய்வத்தை வந்து இஷ்ட தெய்வமாக கும்பிடுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தெய்வத்தை பிடிச்சிப்பாங்க. சில பேர் பிரித்திங்கிற தெய்வம், ஒரு மாதிரி உக்ரமான தெய்வங்களை போய் கும்பிடுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். சில பேர் அதாவது லக்னத்தில் கேது இருந்தால் தான் போய் விநாயகரை கும்பிடணுமா சார், அதெல்லாம் இருக்காது. சில பேர் பார்த்தா விநாயகரை உபாசனையும் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் இஷ்டப்பட்டு போய் அந்த தெய்வத்துக்கிட்ட போய் சரணடைகிறது. அந்த தெய்வம் ஒன்ஸ் உங்களை வந்து ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, உங்களை ஆட்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களோட வேலை என்ன அப்படின்னா, குலதெய்வத்துக்கு அடுத்தபடியில், குலதெய்வத்துக்கு ஈக்குவலாக பண்ண முடியாது, குலதெய்வத்துக்கு அடுத்தபடியில் உங்களை பாதுகாக்கிற வேலையை அந்த இஷ்ட தெய்வம் செய்யும். அப்போ நீங்கள் எப்போல்லாம் வந்து அவங்கக்கிட்ட ஒரு கோரிக்கையை வைக்கிறீங்களோ அந்த கோரிக்கையை நிறைவேற்றுற வேலையை அந்த இஷ்ட தெய்வம் செய்வாங்க. ஒரு உதாரணம், எனக்கு அடுத்த மாதம் இந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னா அந்த வேலையை செய்கிற வேலையை மட்டும் இஷ்ட தெய்வம் செய்யும். குலதெய்வத்துக்கு வித்தியாசம் என்ன அப்படின்னா, உங்கள் குலத்தையே பாதுகாக்கும், காப்பந்து பண்ணும். வித்தியாசம் இதுதான். அப்போது குலதெய்வத்துக்கு தான் இங்கே அதிகப்படியான பவர். அவர் தான் இருக்கிறதுலே சுப்ரீம் மினிஸ்டர் அப்படின்னு வச்சுக்கிங்களேன். அதுக்கு அடுத்த ரேங்க்கில் இருக்கிறவங்க தான் இவங்கெல்லாம். அடுத்து உபாசனை தெய்வம். நிச்சயமாக எல்லாரும் ஒரு உபாசனை மூர்த்தி எடுத்துக்கிறது நல்லது. ஆனால் நீங்களாக சூஸ் பண்ணாதீங்க. ஒரு நல்ல பிரசன்னம் பார்க்க தெரிஞ்ச ஒரு ஜோதிடரை அணுகி உங்களுக்கான உபாசனை மூர்த்தியை எடுத்துக்கோங்க. என்ன அனுமதி இருக்குதோ அந்த உபாசனை மூர்த்தியை எடுத்துக்கோங்க. இந்த உபாசனை மூர்த்தியை வீட்டில் வச்சு வழிபட்டால் என்ன நடக்கும் சார் அப்படின்னா, அதுக்கு ஒரு அளவெல்லாம் இருக்குது. என்ன மாதிரியான உங்களோட உபாசனை மூர்த்தி என்ன அளவில் நீங்கள் வச்சுக்கணும், அந்த சிலையோட அளவு என்னவாக இருக்கணும். வீட்டில் வச்சு வழிபடலாமா? தாராளமாக உங்கள் பூஜை ரூமில் வச்சு வழிபடலாம். இவங்க தான் என்ன செய்வாங்க அப்படின்னா, உங்களுக்கு தேவையான லைஃப் லாங் உங்களுக்கு தேவையான பொன் பொருள் சேர்க்கை அது இது புகழ் எல்லாத்தையும் கொண்டு வந்து உங்கள் காலடியில் கொண்டு வந்து போட்டுருவாங்க. உங்களை எந்த லெவல்லையும் கீழே விடவே விடாது. அது உங்களை மேலே கூட்டிகிட்டு போய்கிட்டே இருக்கும். உங்கள் உபாசனை அதிகமாக அதிகமாக அந்த பலம், அந்த ஆன்ம பலம் அதிகமாக அதிகமாக பொன் பொருளை பற்றி நீங்கள் கவலையப்பட வேண்டாம். எங்கேருந்தோ வருவாங்க, யாரோ ஒருத்தர் இருந்தாங்க பிடிங்கன்னு கையில் கொடுத்துட்டு போவாங்க. பொருளாதாரத்தில் தன்னிறைவு சீக்கிரம் அடைஞ்சிருவீங்க. இதுதான் இதுக்கு வித்தியாசம். அப்போ உபாசனை மூர்த்தி பிடிச்சிக்கணுமானா கண்டிப்பாக எல்லோரும் ஒரு உபாசனை மூர்த்தி வச்சுக்கணும். சரி, அந்த உபாசனை மூர்த்தியை எப்படி நம்ம உருவேற்றுறது அப்படின்னா, ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம், இல்லை ஏற்கனவே இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். உங்கள் வீட்டில் என்றைக்கு நீங்கள் சங்கை வச்சு வழிபட ஆரம்பிக்கிறீங்களோ, அந்த சங்குக்கு என்றைக்கு மந்திர உச்சாடனம் கொடுக்கப்பட்ட சங்கா இருக்குதோ, ஒரு குருமார் கையில் இருந்து வந்த அந்த சங்கா இருக்குதோ, அந்த சங்குல அபிஷேகம் பண்ணிங்கன்னா இந்த உபாசன மூர்த்தி அப்படி புதுப்பிக்கிற மாதிரி அது குயிக்காக வேலை செய்வார் உங்களுக்காக. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். அவங்களோட பவர் வந்து அளவற்றது. இதில் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நம்ம தான் கடவுளை உருவாக்குறோமானா கடவுளெல்லாம் நம்ம உருவாக்கலை, சக்தி அப்படியே தான் இருக்குது. அதை ஒருமுகப்படுத்தி ஒரு இடத்த கொண்டுட்டு வரோம். அதை நமக்காக டியூன் பண்ணி வேலை செய்ய வைக்கணும். இவ்வளோதான் விஷயம். அப்படி பறந்து கிடக்கிற அந்த எனர்ஜியை ஒரு இடத்துல கான்சன்ட்ரேட் பண்ணி நமக்காக டியூன் பண்ணி வேலை செய்ய வைக்கிறோம். இவ்வளோதான். இந்த சூட்சமம் தெரிஞ்சவங்க குயிக்காக ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. இந்த சூட்சமம் தெரியாதவங்க வேறு ஏதோ ஒரு விஷயத்தை சுற்றி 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 வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வெறும் நம்ம ஜாதக கட்டத்தை மட்டும் பார்த்து சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருக்கோம். நிச்சயமாக அதுக்கும் உங்கள் ஜாதக கட்டத்தில் அனுமதி வேணும். ஒரு உபாசனை எடுக்கிறதுக்கோ உபாசனை பண்ணுறதுக்கோ உங்கள் கர்மா என்ன சொல்ல வருதோ அதன்படி தான் இது வேலை செய்யும். ஆனால் ஒரு உபாசனை மூர்த்தியை எடுத்துக்கிட்டதுக்கப்புறம் இருக்கிற லைஃப் இருக்கு இல்லையா, அந்த லைஃபோட அளவு, அதாவது உங்களோட லைஃப் ஸ்டைல் நிச்சயமாக 100% மேலே மாறும். நான் என்னவா இருந்தேன் சார், இப்போ இப்படியா இருக்கேன். சில பேர் ஒவ்வொரு உபாசன மூர்த்தி எடுத்துப்பாங்க, சில பேர் விநாயகரை உபாசன மூர்த்தியாக எடுத்துப்பாங்க, சில பேர் அம்பாள் எடுத்துப்பாங்க. குறிப்பாக நீங்கள் ஏதோ ஒரு கலைகளை பிடிச்சிக்கிட்டு போகிறீங்க அப்படின்னா, ஜோதிடம் மாதிரி ஒரு கலை, ஒரு இசை, ஒரு நாடகம், இந்த மாதிரி ஏதோ ஒரு கலையில் நீங்கள் அதில் பெருசாக வரணும் அப்படின்னா ஒரு உபாசனை மூர்த்தியோட வழிபாடு மிக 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 அவசியங்க. அதை புரிஞ்சுக்குங்க. அப்போ இதுக்கு பின்னணி இதுதான், இதை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி உங்கள் ஜாதக கட்டத்தில் ஹெச்டின்னு சொல்லுவோம், அதிக பாகை கொண்ட கிரகங்கள். ஏதாவது ஒரு கிரகம் தான் இருக்கும். இதில் ஒருவேளை ராகு கேதுவே வந்து அதிக பாகை கொண்ட கிரகங்களாக வந்துருச்சு அப்படின்னா அவங்க அமர்ந்த வீட்டு அதிபதியை பாருங்கள், அவர் என்ன டிகிரியில் இருக்காருன்னு பாருங்கள். அவர் தான் உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்குற காத்துக்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அந்த கிரகம் தான் உங்களுக்கு சிறந்த பலனை கொடுத்துட்டு காத்துட்ருக்காரு. உதாரணத்துக்கு செவ்வாய் உங்களுக்கு அதிக பாகையில் இருக்குது அப்படின்னா முருகர் உங்களுக்கு அருள் பண்ணுறதுக்கு ரொம்ப தயாராக இருக்கார். நீங்கள் போய் கேட்டால் உடனே பண்ணுவார். இப்படி தான் புரிஞ்சுக்கணும். குருன்ற கிரகம் உங்களுக்கு நல்ல ஹெச்டியில் இருக்குது, அதிக பாகை கொண்ட கிரகமாக இருக்குன்னா உங்கள் குலதெய்வமே உங்களுக்கு ரெடியாக இருக்குங்க அனுகிரகம் பண்ணுறதுக்கு. நீங்கள் தான் ஒழுங்காக போய் அதை பிடிச்சிக்க மாட்டேங்கிறீங்க, இல்லை அவங்க அனுகிரகத்தை பெற அந்த தகுதியை நீங்கள் இன்னும் வளர்த்துக்கலங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு அதிபதி இருப்பாங்க. ராகு தான் வந்து உங்களுக்கு ஹெச்டி அப்படின்னா நீங்கள் மனித முகம் இல்லாத தெய்வங்களை போய் அவங்கள்ட்ட போய் சரண்டர் ஆயிடலாம். நாகரை கும்பிடலாம், நாகர் கோயிலில் இருக்க நாகராஜா, இந்த மாதிரியான தெய்வங்களை நீங்கள் நமஸ்காரம் பண்ணும்போது ஆஞ்சநேயர், நரசிம்மர், மனித முகம் அல்லாத இருக்கக்கூடிய தெய்வங்களை போய் நமஸ்காரம் பண்ணும்போது அந்த அதிக பாகை கொண்ட கிரகம் உங்களுக்கு ரொம்ப நன்மையை வாரி வழங்குறதுக்கு தயாராக இருக்கும். நீங்கள் போய் ரிசீவிங் எண்டில் தான் நீங்கள் நிற்கணும். அதே போல் உங்கள் கரணநாதன், இவங்களுக்குத்தான் முன்னுரிமை. கரணம் என்றைக்குமே உங்களை விட்டு கொடுக்கவே கொடுக்காது. சில பேர் கேட்பாங்க, என்னோட கரணநாதன் நீசமாயிட்டார் சார், உச்சமாயிட்டார் சார், அவர் வந்து லோ டிகிரியில் இருக்கார் சார், அஸ்தங்கமாக இருக்கார். அவர் என்ன கண்டிஷனில் வேணாலும் இருக்கட்டும், அந்த கரணத்தை தாண்டி தான் உங்களுக்கு மரணமே சம்பவிக்கணும். அப்படின்றப்போ அவர்கிட்ட போய் நிற்கும் போது உங்கள் லைஃப்பில் நடக்கிற இந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம், நான் சொல்கிற சின்ன பிரச்சனைங்கிறது பொருளாதாரமோ ஃபேமிலிலையோ ஏதோ ஒரு ப்ராப்ளத்துக்காக போய் நிற்கிறீங்க. குறிப்பாக உங்களோட பர்சனல் ரிலேஷன்ஷிப் சரியாகணும் அப்படின்னா உங்கள் கருணாதனோட அனுமதி நிச்சயமாக வேணும். அப்படி போய் நின்று பாருங்கள், அவ்வளோ குயிக்காக வேலை செய்யும். நான் ஏற்கனவே நிறைய விஷயங்களில் சொல்லியிருக்கேன், எப்படி ஒரு தெய்வத்தை நமக்காக அந்த தெய்வத்தை வெளிப்படைய வைக்கணும், நமக்கு அதை அனுகிரகம் பண்ணுற மாதிரி நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னு அந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணுங்க. அடுத்ததாக கடைசியாக இருக்கக்கூடியது காவல் தெய்வம். கருப்பண்ணசாமி, சுடலை மாடசாமி, வீரண்ணா, ஐயனார், இந்த மாதிரி இருக்கக்கூடிய காவல் தெய்வங்கள். சில பேர் ஊர் தெய்வங்களை எல்லை தெய்வமாக மாரியம்மாள் இருக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு தெய்வம், ஒரு காவல் தெய்வத்தோட அனுமதி இல்லாமல் ஒரு பிரார்த்தனையோ ஒரு பரிகாரமோ உங்கள் லைஃபே ஃபுல்ஃபில் ஆகாது. இது நான் ஆணித்தனமாக சொல்கிறேன். எல்லாருக்கும் ஒரு காவல் தெய்வம் நிச்சயமாக வேணும். அந்த காவல் தெய்வம் உங்களுக்கு ஒரு உங்கள் உடம்பை சுற்றி ஒரு ஷீல்டு போட்ட மாதிரி, ஒரு கவர் போட்ட மாதிரி உங்களை பாதுகாத்து அப்படியே அழகாக அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகும். சமீபத்தில் கூட ஒரு கிளைண்ட்டுக்கு அவர் எவ்வளோ அமைதியாக இருந்தாலும் அவரை சுற்றி ஏதாவது ஒரு எதிரி உருவாகிட்டே இருக்காங்க. எதிரின்னா என்னங்க, நம்ம எண்ணோட்டத்துக்கு அப்படியே அகெயின்ஸ்டாக ஆப்போசிட்டாக ஒருத்தர் செயல்படுறாரு, அதுதான் எதிரி. இவர் அமைதியாக தான் இருக்கார், இவருக்கு எல்லாத்தையும் ஆப்போசிட்டில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு காவல் தெய்வத்தோட அனுகிரகத்தில் நீங்கள் இருங்க, அவங்களோட ஷேடோவில் நீங்கள் இருங்க, உங்களை யாரும் எதுவும் பண்ண முடியாது. உண்மையை சொல்லணும்னா இருக்கிற எதிரியெல்லாம் பேசாமல் கையில் இருக்கிறது எல்லாத்தையும் கீழே வச்சுட்டு பேசாமல் ஒரு கும்பிடு போட்டுட்டு போயிடுவாங்க, நீங்கள் பாருங்கள் அப்படின்னு. எக்ஸாக்டாக தான் நடந்தது. அப்போது அந்த காவல் தெய்வத்தை எந்த லெவலுக்கு இறுக்கமாக பிடிக்கிறீங்களோ மற்ற தெய்வங்கள்லாம் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு தயாராக இருக்கும். இதெல்லாம் எப்போ சார் நடக்கும் அப்படின்னா, உங்கள் ஜாதக கட்டத்தை நல்லா அனலைஸ் பண்ணிவிட்டு யாரை பிடிச்சிக்கலாம், எந்த தெய்வத்தை பிடிச்சிக்கலான்னு ஒரு நாலேஜ் வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் செய்ய ஆரம்பிங்க. ஆனால் எது எப்படி இருந்தாலும் உங்கள் குலதெய்வத்துக்குத்தான் முதல் ரேங்க், அதை தாண்டினது தான் மற்ற தெய்வங்கள். எங்களுக்கு குலதெய்வமே தெரியல சார், அப்போ நீங்கள் வேறு வழியே இல்லை, மற்ற தெய்வங்களை பிடிச்சாதான் நீங்களும் உங்கள் குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை கொண்டு போக முடியும். கண்டுபிடிக்கலாம் ஒரு காலகட்டத்தில். அதுக்கப்புறம் நீங்களும் அந்த வழிபாடை பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் கொடுத்துருக்க இந்த ஆன்மீக தகவல், ஜோதிட தகவல் உண்மையிலே எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது ரொம்ப பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நாங்கள் எந்த தெய்வத்தை தான் சார் பிடிச்சிக்கிறது அப்படின்ட்டு. அவங்களுக்கு எல்லாருக்கும் இது ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு உங்கள் எல்லாரையும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.